வணக்கம் தமிழர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். devayani அவங்களோட மகள் iniya அவங்க ஒரு நல்ல பாடகி. இவங்க சமீபத்தில் saregamapa season 5ல் கூட ரொம்பவும் சூப்பராக பாடியிருந்தாங்க. குயின் ஆஃப் சிங்கிங்ன்ற பேருமே இவங்க எடுத்திருந்தாங்க. ஆனால் இறுதிப் போட்டி வரைக்கும் இவங்களால் போக முடியல. இருந்தாலுமே சமீபத்தில் ஒரு பதிவில் devayani அவங்க சொல்லும்போது, என்னோட மகள் iniya அவங்க ரொம்பவும் புத்திசாலி, நான் அவள் டாக்டர் ஆவான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா நல்லா படிப்பா, புத்திசாலித்தனமாக நடந்துப்பா. ஆனால் அவளுக்கு டாக்டர் ஆகிறதுல அந்தளவுக்கு ஆசை இல்லை. அவள் ரொம்பவும் தெளிவாக இருந்தா, நான் விஸ்காம் தான் படிக்க போகிறேன்னு சொன்னான். அவளுக்கு பிடிச்சதையே அவள் படிக்கட்டும்னு சொல்லி அவளை வற்புறுத்தாமல் அவளை நான் படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லி devayani அவங்க பதிவிட்டிருந்தாங்க. நான் வேறு ஒன்று நினச்சேன், ஆனால் அவங்க வேறு ஒன்று நினைக்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு நம்ம விட்டுறணும், பிள்ளைகளுக்கு பிடிச்ச விஷயத்த பெற்றோர்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி devayani அவங்க சொல்லியிருக்காங்க. இதே போல் சமீபத்தில் saregamapa சோழியுமே அவங்க வெளியேறினது பற்றி devayani அவங்க சொல்லும்போது, இது பற்றி கவலை இல்லை, அவங்க இவ்வளோ போல்டாக வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு இந்த அளவுக்கு அவங்க வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷம்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி ரொம்பவும் எமோஷனலாக பதிவிட்டிருந்தாங்க devayani அவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.